ராஜி சும்மா அழுதுட்டு இருக்காமல் ராஜியை நல்லா ஸ்ட்ராங்கான பொண்ணை காமிச்சா ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம்.
ராஜியை பார்க்குறதுக்கே ரொம்பவே பாவமாக தான் இருந்தது. கதிருக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி ஒரு மோசமான ஆளுங்க கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. எப்படியோ அவங்களோட சுயரூபம் வந்து தெரிஞ்சிருச்சு. அவங்க நடந்துக்கிறத பார்த்தாலே நம்ம ராஜி வந்து அவங்க ரொம்பவே மோசமானவங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்த விட்டு எப்படினாலும் நம்ம வந்து வெளியே வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட இருந்து நம்ம ராஜினால் வந்து வெளியே வரவே முடியலை. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆளுங்க வந்து ராஜிக்கிட்ட வந்து சொல்லிடுறாங்க, இங்கேருந்து நீ போகணுன்னா பத்து லட்சம் எங்களுக்கு நீ கட்டிட்டு தான் போகணும், ஏன்னா நீ டாக்குமெண்ட்டில் வந்து சைன் போட்டு கொடுத்துருக்குற, படித்து பார்த்தியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம ராஜிக்கு ரொம்பவே ஷாக் ஆகுது. இங்கே ரூம்குள்ளே வச்சு லாக் பண்ணிடுறாங்க. இங்கே ராஜிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. கதிருக்கும் அவங்களால வந்து இந்த விஷயத்த சொல்ல முடியலை. ஏன்னா ரொம்பவே பயப்படுறாங்க. கதிருக்காக தான் இங்கே வந்தோம், இப்போ கதிர்கிட்டேயே ஹெல்ப் கேட்குறதா அப்படிலாம் சொல்லிட்டு நம்ம ராஜி வந்து ரொம்பவே வந்து அழுதுட்டுருக்குறாங்க.
ராஜிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை. இங்கே அந்த டைமில் தான் அங்கே உள்ள பொண்ணு வந்து நம்ம ராஜிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னாச்சு, எதுக்காக இங்கேருந்து போகணுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ராஜி தன்னோட நிலமையை வந்து எடுத்து சொல்கிறாங்க. அப்போ வந்து இதில் என்ன தப்பு தப்பு இருக்குது, நீ ஒரு நல்ல நிலைமைக்கு போகணுன்னா கண்டிப்பாக இவங்கக்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம், அதில் எதுவுமே தப்பு இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே ராஜி இருந்துக்கிட்டு அப்படிப்பட்ட பொண்ணு நான் வந்து இல்லை, நான் வந்து நான் சினிமாவில் சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இங்கே வந்து வரல, நான் ஒரு தேவைக்காக தான் இங்கே வந்து இந்த மாதிரி இந்த போட்டியில் வந்து வின் பண்ணால் பத்து லட்சம் அமௌண்ட்டு தரதா வந்து சொல்லியிருந்தாங்க, அந்த ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் வந்தேன், ஹஸ்பண்டுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு ராஜி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கேரக்டர் உள்ள பொண்ணு நான் கிடையாது, இப்படிலாம் வந்து நான் இது பண்ணி தான் இந்த போட்டியில் வந்து அந்த அமௌண்ட்டை வந்து நான் வின் பண்ணணுன்னே அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. அப்புறம் போ அந்த பொண்ணுமே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எப்படினாலும் இந்த இடத்த விட்டு தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி ட்ரை பண்ணி அங்கேருந்து வெளியே எப்படியோ வந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக வராங்க. அந்த டைமில் கரெக்டாக அவங்க கண்ணில் வந்து மாட்டிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கதிருக்கு ரொம்ப ராஜி ஞாபகமாகவே இருக்குது. அங்கே ராஜி என்ன பண்ணுறாளோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ராஜிக்கு அந்த டைமில் நம்ம கதிர் கால் பண்ணுறாங்க. ராஜி வந்து கால் அட்டன் பண்ணவே மாட்றாங்க. அந்த டைமில் தான் ராஜியை மறுபடியுமே வந்து ரூம்குள்ளே வந்து அந்த ஆளுங்க வந்து அடைச்சி வச்சிடுறாங்க. இங்கே ராஜி வந்து ரொம்பவே அழுதுகிட்டு நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து நம்ம கதிர் வந்து இதுக்கப்புறம் நம்ம வந்து டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, கா ராஜிக்கு கால் பண்ணாலும் அவள் வந்து அட்டன் பண்ண மாட்றா, இதனால பிரச்சனையாக இருக்குமோ, அவள் நம்மக்கிட்ட பேசும்போதும் அவள் வந்து சரியாக வந்து பேசலை, ஏதோ மறைக்கிற மாதிரியே தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் வந்து கொஞ்சம் ஃபீல் பண்ணி அங்கேருந்து நம்ம ராஜி இருக்கிற இடத்துக்கு வந்து கிளம்பிடுறாரு, சென்னைக்கு வராரு. வரும்போதே நம்ம ராஜிக்கு வந்து ஃபோன் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறாரு. ஆனால் வந்து இந்த மாதிரி வந்து நம்ம ராஜி வந்து அட்டன் பண்ண முடியலை. அந்த ஆளுங்க வந்து நம்ம ராஜிக்கிட்ட வந்து ஃபோனெல்லாம் வந்து பறித்து வச்சிடுறாங்க. ராஜி ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம கதிரை கூடவே கூட்டிகிட்டு வந்திருக்கலாம், இப்போ இந்த மாதிரி ஒரு பிரச்சனைலாம் நம்ம மாட்டியிருக்கிற மாட்டோம். இங்கே உள்ளவங்களாம் ரொம்பவே கேவலமானவங்களாக இருக்கிறாங்களே, இப்போ நம்ம இங்கேருந்து எப்படி தப்பிக்க போகிறோம், ஒன்றுமே புரியலையே அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் தான் அந்த மூணு பேர்த்தில் ஒரு ஆள் வந்து நம்ம ராஜி ரூமுக்கு வராங்க. ரூமுக்கு வந்துட்டு அங்கே டோரை வந்து லாக் பண்ணிடுறாங்க. இங்கே நம்ம ராஜிக்கு ஒரு மாதிரி இதாக இருக்குது. என்ன ஆச்சு இப்போ, எதுக்காக நீங்கள் இங்கே வரீங்க? அதான் போட்டி முடியறதுக்கு இங்கேருந்து போகக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்களா, நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. சரி, அதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் உங்ககிட்ட தனியாக பேசணுமே அப்படின்னு வந்து அந்த ஆள் சொல்லவும் இங்கே நம்ம ராஜிக்கு தப்பாக தெரியுது. என்கிட்ட என்ன பேசணும், தயவு செஞ்சு ரூமை விட்டு வெளியே போயிருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படிலாம் ரூமை விட்டு வெளியே போக முடியாது, உன்னோட அழகில் நான் மயங்கிட்டேன், உன்னை எனக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீ என் கூட வந்து ஸ்டே பண்ணால் போதும், உனக்கு அந்த பத்து லட்சத்தை நான் தூக்கி தந்துடுறேன், இதுக்கப்புறம் நீ பெரிய ஒரு இடத்துக்கு போயிடலாம் அப்படின்னு வந்து சொல்லி வச்சுக்கிறாங்க. உடனே ராஜிக்கு பயங்கர கோவம். நீ நினைக்கிற மாதிரி பொண்ணெல்லாம் நான் கிடையாது, இந்த இடத்துக்கு நான் நினச்சி வந்தது ஒன்று, ஆனால் இங்கே நடக்கிறதெல்லாம் வேற, இதுக்கப்புறமும் எனக்கு இந்த போட்டியில் கலந்துக்க சுத்தமாக விருப்பமே கிடையாது, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படிலாம் நீ வந்து ஈஸியாக இந்த இடத்த விட்டுலாம் போயிட முடியாது, அதனால நான் சொல்கிறத கேட்டுட்டு நீ வந்து என் பேச்சை கேட்டால் நல்லது, நீ வந்து கொஞ்சம் ஒரு நல்ல நிலைமைக்கு போகலாம், நீ சீக்கிரமாக ஹீரோயினியாக கூட ஆகலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த எண்ணம்லாம் எனக்கு கிடையாது, நான் இங்கே வந்ததே நான் வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்காக தான் வந்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவனுக்கு கல்யாணம் வேறு ஆயிடுச்சா, பரவாயில்ல பரவாயில்ல நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆளை ஓங்கி ஒரு அறை விட்டுறாங்க. அந்த ஆள் பார்த்திங்கன்னா பயங்கர கடுப்பாகி இங்கே ராஜியை பார்த்திங்கன்னா செம்மையாக திட்டிட்டு கீழே தள்ளி விட்டுட்டு போயிடுறாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் அப்புறம் வருவேன், அப்புறம் பார்த்துக்கிறேன், என்ன இதே மாதிரி திமிரா அப்போ அப்புறம் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா அவ்வளோதான், உன்னை கொண்டு போடக்கூட தயங்க மாட்டேன், இல்லைன்னா உன்னை வேற ஒரு பிரச்சனையில மாட்டி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு அந்த இடத்த விட்டு போகிறாங்க. எங்கள் ராஜி பார்த்திங்கன்னா ரொம்பவே அழுதுட்டு இருக்கிறாங்க. என்ன ராஜியை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக காமிச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளுக்கு தோணுது. இந்த மாதிரி எப்போ அழுதுகிட்டே இருக்காமல். இங்கே நம்ம கதிருமே சென்னைக்கு ரீச் ஆயிடுறாங்க. எப்படியோ அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து அட்ரஸ்லாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விசாரித்து அந்த இடத்துக்குமே வந்து வந்துடுறாங்க. கதிர் ராஜிக்கு கால் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம ராஜி வந்து அட்டன் ஃபோனை அட்டன் பண்ணாதனால இங்கே நம்ம கதிருக்கு ரொம்பவே சந்தேகமாக இருக்குது. என்ன நேற்றுலேருந்து நம்ம ராஜிக்கு வந்து கால் பண்ணிகிட்டே இருக்கோம், ஆனால் அவள் இப்போ வரைக்குமே வந்து கால் அட்டன் பண்ணல, கண்டிப்பாக அவளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ம கதிரோட மனசு நல்லாவே சொல்லுது. இன்னொரு பக்கம் கோமதி இருந்துக்கிட்டு இங்கே அவங்க அம்மா பேசுனதெல்லாம் நினச்சிட்டு ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பாவம் வயசான காலத்தில் அம்மா வந்து ரொம்பவே கவலைப்படுறாங்க. கண்டிப்பாக இந்த விஷயத்தில் நம்ம தான் எதுவும் பண்ணணும். ஏதோ குமரவேல் வந்து ஏதோ தப்பு பண்ணிட்டாதான், அவன் பண்ண தப்பு நியாயம்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது, வாழ வேண்டிய வயசாவே ஏதோ அண்ணங்க அவன் மனசில் அவ்வளோ பகையை வளர்த்து விட்டுட்டாங்க. இதுக்கப்புறமாச்சும் அவன் வந்து திருந்தணும். இப்போது அம்மா பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது குமரவேல் கொஞ்சம் திருந்திட்டான், நம்ம ஒரு வாய்ப்பை கொடுத்தா கண்டிப்பாக அவன் வந்து நல்லா இருப்பான் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி வந்து இந்த கேஸை வந்து நம்ம வாபஸ் வாங்க வாங்க எப்படினாலும் பண்ணிடணும் அப்படின்னு வந்து நினச்சிட்ருக்குறாங்க. இதை பற்றியுமே அரசுக்கிட்டேயுமே வந்து பேசுகிறாங்க. ஆனால் அரசி இருந்துக்கிட்டு அப்போதைக்கு இருந்துக்கிட்டு அதெல்லாம் என்னால் முடியாது, என்னம்மா உன் அண்ணன் உன் அண்ணங்க மேலேயும் உங்கள் அண்ணன் பிள்ளை மேலேயும் பாசம் வந்துருச்சா திடீர்னு, நீ என்ன தான் சொன்னாலும் வந்து நான் இந்த விஷயத்தில் நான் வந்து மனசு மாற மாட்டேன், நீ இதை பற்றி பேசுகிறதே வேஸ்ட்டு அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இல்லடி பாவம் இன்னைக்கு அம்மாச்சி வந்து பேசு பேசுனாங்க, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக போச்சு, ரொம்பவே அழுதாங்கடி, அதான் பாவம் ஏதோ தப்பு பண்ணிட்டா தான் பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே தப்பை நம்மளும் பண்ண வேணாம்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரும்மா இந்த விஷயத்தில் நீ தலையிடாத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி முகத்தில் அடித்த மாதிரியே நம்ம அரிசி வந்து பேசி விட்டுறாங்க. இன்னொரு பக்கம் அந்த ஹோட்டலுக்குமே வந்து நம்ம கதிர் வந்து வந்துடுறாங்க. வந்துட்டு எல்லா பக்கமும் தேடி பார்க்குறாங்க. இங்கே அந்த டைமில் தான் அந்த ஆள் இருந்துக்கிட்டு நம்ம ராஜிக்கிட்ட வந்து தப்பாக நடக்க முயற்சி பண்ணுறாங்க. என்ன ஓவராக தான் பிகு பண்ணிகிட்டு இருக்கிற, இன்னைக்கு நீ கண் என்கிட்ட கண்டிப்பாக அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. அப்போ தான் கரெக்டாக அந்த ரூமை வந்து கண்டுபிடிச்சி நம்ம கதிர் வந்து ராஜி இந்த ரூமில் இரு இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்டுறாங்க. ராஜி ராஜி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அந்த டைமில் வந்து நம்ம க நம்ம ராஜிக்கு அப்படியே ரொம்ப ஒரு இதாக இருக்குது, மனசில் கொஞ்சம் சந்தோஷப்படுறாங்க. அப்போது கண்டிப்பாக நம்ம கதிர் நம்மளை கூட்டிகிட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி வந்து ரொம்ப கொஞ்சம் தைரியமாக இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆள் இருந்துக்கிட்டு நம்ம ராஜி வாயை பொத்திடுறான். இங்கே நம்ம கதிருமே வந்து கதவை தட்டி தட்டி பார்க்குறாங்க, எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே வரல. இன்னொரு பக்கம் பக்கத்தில் உள்ளவங்கள நீங்கள் சொல்கிற யாருமே இங்கே கிடையாது இந்த ரூமில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. வேறு வழி இல்லாமல் நம்ம கதிருமே ஏமாற்றத்தோடு அங்கேருந்து கிளம்ப போகிறப்ப தான் எப்படியோ ராஜி அந்த ஆள் கையை எடுத்து கதிர் கதிர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிடவுமே இங்கே கதிர் வந்து ராஜி இங்கே தான் வந்து இருக்கிற, அந்த ரூமில் தான் இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதவை வந்து எப்படியோ கஷ்டப்பட்டு உடச்சி உள்ளக்க போயிட்டு நம்ம ராஜியை வந்து ஒரு வழியை வந்து காப்பாற்றிடுறாரு. கதிரை பார்த்ததுமே நம்ம ராஜி அப்படியே ஓன அழ ஆரம்பிச்சிடறாங்க. கதிரை கட்டி பிடிச்சி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. நான் வந்து மாட்டிக்கிட்டேன், எதுவும் தெரியாம இவங்கெல்லாம் ரொம்பவே தப்பானவங்களா இருக்கிறாங்க, என்னை ரொம்பவே வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க, இங்கே என்ன போக விட மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்லவுமே இங்கே கதிர் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ராஜிக்காக அந்த ஆளுங்க கிட்ட வந்து சண்டைலாம் போட்டு, என் ராஜியை வந்து நான் இப்போ கூட்டிகிட்டு போகிறேன், உன்னால என்னடா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக அடிச்சு போட்டு கெத்தாக நம்ம ராஜியை வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. இங்கே நம்ம ராஜி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. வரும்போது கூட நம்ம கதிர்கிட்ட வந்து வேறு வழியே இல்லாமல் கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தானே எனக்காக இப்படிலாம் பண்ணுற கதிர், என்னால் உனக்கு தேவையில்லாத பிரச்சனை தானே, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு, இப்படிலாம் நடக்கும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை, நான் எப்படினாலும் உனக்கு ஹெல்ப் பண்ணணும், ஏன்னா அந்த போட்டியில் வின் பண்ணால் பத்து லட்சம் தரதா சொன்னாங்க, உனக்கு பிஸ்னஸு ஹெல்ப் பண்ண
நான் அதுக்காக தான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமும் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கதிர் இருந்துக்கிட்டு இங்கே பாரு, உன்னை கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் உனக்காக நான் இவ்வளோ மெனக்கெட்டு செய்யலை, உன்னை எனக்கு ரொம்பவே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ராஜி, நீ அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் சொல்லவுமே இங்கே நம்ம ராஜி பயங்கர சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போது வீட்டில் என்ன தான் சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரா ராஜி கேட்கும்போது இங்கே பாரு, இங்கே நடந்த எந்த விஷயத்தையுமே நீ வீட்டில் வந்து சொல்ல வேணாம், தேவையில்லாத பிரச்சனை தான் வரும், நான் பார்த்துக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கூட்டிகிட்டு வராரு. எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து இருக்கிறாங்க. அந்த டைமில் ராஜி கதிர் வந்து வரதை பார்த்துட்டு இங்கே க ராஜி கிட்ட வந்து ஆளாளுக்கு வந்து விசாரிக்கிறாங்க, என்ன என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே நம்ம கதிர் வந்து சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ரீசன் சொல்கிறதுக்காக போகிறதுக்கு முன்னாடியே இங்கே நம்ம ராஜி இருந்துக்கிட்டு உண்மையை எல்லாமும் சொல்லிடுறாங்க. நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. நான் உங்கள் பேச்சை மீறி போனது தப்பு தான், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து மறைக்காமல் நம்ம ராஜி வந்து சொல்லிடுறாங்க. இதனால கதிர் வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஏன் ராஜி அமைதியாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை, இந்த விஷயத்த மறைச்சா கண்டிப்பாக நாளை பின்ன தெரியும் போது அவங்க எல்லாருமே என்னை தப்பாக நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாத்தையுமே வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே பாண்டியனோட மொத்த குடும்பமும் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இங்கே சுகன்யா மயில் இருந்துக்கிட்டுலாம் தேவையா ராஜி இதெல்லாம், இப்போ பாரு, இப்போ மட்டும் உனக்கு எதுனாலும் ஒன்றுனா அப்புறம் உங்கள் ஃபேமிலி வந்து என்ன சொல்லுவாங்க, எங்கள் தேவையில்லாமல் நம்ம குடும்பத்தை தானே வந்து பேசுவாங்க மாமாவையும் அத்தையும், அதெல்லாம் நீ கொஞ்சம் யோசிச்சு பார்த்துருக்க பார்த்துருந்துருக்கணும். பெரியவங்க அவ்வளோ தூரம் சொன்னாங்க, அவங்க பேச்சை மீறி போயிட்டு இப்போ பாரு இப்படி ஒரு நிலமையில வந்திருக்கிற, எதுனாலும் உனக்கு ஒன்று ஆயிருந்துச்சுன்னா அவ்வளோதான், மொத்த குடும்பத்தையுமே வந்து ஜெயிலுக்குள்ளே பிடிச்சி போட்டிருப்பாங்க உங்கள் குடும்பத்தாளுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மயிலும் சுகன்யாவும் அப்படியே ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம ராஜி வந்து அழுதுட்டு இருக்கிறாங்க. என் மேலே தான் தப்பு, நான் ஒன்றும் காரணம் இல்லாமலாம் போகலை, ஒரு நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனேன், ஆனால் இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோமதி இருந்துக்கிட்டு ராஜியை பிடிச்சி செம்மையாக திட்டுறாங்க. என்னம்மா என்னென்னமோ காரணம் சொல்லிட்டு இருக்கிற, ஆ அவ்வளோ தூரம் நாங்கள்லாம் சொன்னோம்ல, கொஞ்சமாச்சும் நீ கேட்டியா, ஆ சொல்லு, பெரியவங்க தான் சொல்கிறோம்ல கேட்கணும்ல, ரொம்பவே புடிவாதம் பிடிச்சிட்டு உன் இஷ்டத்துக்கு ஆடிட்டு திர்ற, இப்போது உன்னை காப்பாற்ற போயிட்டு கதிர் வந்து சண்டை போட்டு எதுனாலும் ஆயிருந்துச்சுன்னா யார் பொறுப்பு சொல்லு, இல்லை உனக்கே எதுனாலும் ஆயிருந்துச்சுன்னா அந்த எதிர்த்த குடும்பம் சும்மா இருப்பாங்களா, சும்மாவே வந்து எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ பண்ணிட்டாங்க, பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியோட வாழ்க்கையை கூட மொத்தமாக நாசம் பண்ணிட்டாங்க, இன்னமும் என்னதான் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி கோவத்தில் வந்து நம்ம ராஜியை பிடிச்சி செம்மையாக திட்டுறாங்க. உடனே கதிர் இருந்துக்கிட்டு அம்மா அவள் எதுவும் வேணும்னே பண்ணலை, எதுக்காக இப்படிலாம் நீங்கள் பேசுறீங்க, அவளை கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ சும்மா வாயை முடுறா, நீ கொடுக்குற இடம்தான், நீ அவளுக்கு ரொம்பவே செல்லம் கொடுக்குற, அதனால தான் அவள் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிரை பிடிச்சுமே செம்மையாக திட்டுறாங்க. இங்கே நம்ம ராஜி வந்து ரொம்பவே அழுதுட்டு இருக்கிறாங்க. மீனா இருந்துக்கிட்டு ராஜியை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. அப்போவே நான் சொன்னேன்ல ராஜி, அந்த நியூஸ் பேப்பரில் வந்து எதுவுமே
கிளியராக இல்லை, வேணாம் அங்கெல்லாம் போக வேணாம்னு சொன்னேன், கேட்டிருந்துருக்கலாம்ல அப்படின்லாம் அப்படி தான் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அக்கா நான் எதுக்காக போகிறேன்னு சொல்லிட்டு உனக்கு தெரியாதாக்கா, ஏன்க்கா அப்படி நீ கூட பேசுகிற, எனக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. எப்படியோ அங்கேருந்து நான் உயிரோட வருவேனா கூட எனக்கு வந்து நம்பிக்கையே இல்லை. எப்படியோ கதிர் அந்த இடத்துக்கு சரியாக வந்துட்டார், இல்லைன்னா என் நிலமை என்ன இருந்திருக்கும்னு எனக்கே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உடனே நம்ம மீனா இருந்துக்கிட்டு ராஜியை சமாதானப்படுத்துகிறாங்க. சரி ஏதோ நடந்தது நடந்து முடிஞ்சிருச்சு, இதுக்கு இதுக்கப்புறம் அதை பற்றிலாம் யோசிக்காத அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.